Welcome to Face Mask சர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய ஏகப்பட்ட வழக்கில் பார்த்திங்கன்னா அதிமுக சம்மந்தப்பட்டது இருக்குது. ஓபிஎஸ் சிபிஎஸ் வழக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா சூரிய நாராயண்ன்றவர் வழக்கு தொடர்ந்துருக்காரு. ஏற்கனவே அவர் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தும் பெரிய லெவலில் வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் என்ன கம்ப்ளைண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காருன்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கனால அந்த சின்னத்தை பார்த்திங்கன்னா யாருக்குமே கொடுக்காம இடைக்காலமாக பார்த்திங்கன்னா முடக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. யாருமே பயன்படுத்தக்கூடாது, யாருமே பார்த்திங்கன்னா தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு செக் வச்சுருக்காரு. ஸோ இந்த வழக்கு விசாரணை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பக்கம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அது சின்னம் மட்டும்தான். சின்னம் இருக்கனால தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க. இல்லைனா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் நிறைய நிர்வாகிகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்எல்ஏக்கள் சிட்டிங் எம்எல்ஏ கூட போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த வழக்கு விசாரணை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பெரிய பரபரப்பாக வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ 15ஆம் தேதி பொதுக்குழுன்ற வேற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் ஏகப்பட்ட நெருக்கடிகள்ன்றாங்க. ஸோ இந்த ஃபேமஸ் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.